திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் பாடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 156வது பாடல். ஈ வரிசையில் இடருக்கு இடர் திருவருணை தல திருப்புகழ். திருவருணைனா திருவண்ணாமலை தல திருப்புகழ்.
திருவண்ணாமலை.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இதுக்கான சந்தம் தனன தன தானன தனன தன தானன தனன தன தானன தனதான. இடருக்கிடராகிய கொடுமை கணை மேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே. இயலை தரு கானகம் முயலை தரு மேனியில் எரியை தரு மாமதி நிலவாலே. தொடரக் கொடுவாதையில் அடையக்கரை மேல் அலை தொலையத்தனி வீசிய கடலாலே. துணை அற்ற பூமலர் அணையில் தனியேன் உயிர் துவளத் தகுமோ துயர் தொலையாதோ. வடபொற்குளமேருவின் முடுகின் பொரு சூரனை மடியச் சுடையேவிய வடிவேலா. மறவ குளமாம் ஒரு குரமை திருமாமகள் மகிழப் புனமேவிய மயில் வீரா. அடரப்படர்கேதகம் மடலின் தழை சேர்வயல் அருணை திருவீதியில் உறைவோனே. அவனித் திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே. அமரர்க்கரசாகிய பெருமாளே. இடருக்கிடர் ஆகிய கொடுமை கணை மேல் வரும் இறுதிச் சிறு கால் வரும் அதனாலே.
இயலை தரு கானகம் முயலை தருமேனியில் எரியை தருமா மதி நிலவாலே. தொடரக் கொடு வாதையில் அடையக் கரை மேல் அலை தொலையத் தனி வீசிய கடலாலே. துணை அற்ற பூமலர் அணையில் தனியேன் உயிர் துவளத் தகுமோ துயர் தொலையாதோ வடபொற்குல மேருவின் முடிகின் பொரு சூரனை மடியச் சுட ஏவிய வடிவேலா. மறவ குலமாம் ஒரு குறமெய்த் திரு மாமகள் மகிழ புனமேவிய மயில் வீரா. அடரப்படர் கேதகம் மடலின் தழை சேர் வயல் அருணை திருவீதியில் உறைவோனே.
உறைவோனே.
அவனித் திரு மாதொடு சிவனுக்கு இமையா விழி அமரர்க்கு அரசாகிய பெருமாளே. இந்த பாடலை ஒரு முறைக்கு 3 முறை ஏன் பாடுறோன்றதை தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை சொல்லுவாங்க, ஒரு முறை கேட்டால் பாடுறவங்க இருக்காங்க, 2 முறை கேட்டால் பாடுறவங்க இருக்காங்க, 3 முறை கேட்டால் பாடுறவங்க இருக்காங்க. ஒரு முறைக்கு 3 முறை பாடினா முருகப்பெருமானுடைய திருவருளை பெறலாம். ஒரு முறைக்கு 3 முறை எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்கிறவங்க இதை 3 முறையாவது கேட்டால் கேட்குற புண்ணியமாவது கிடைக்கும். ஆகையினால தான் ஸ்கிப் பண்ணாதீங்க, இதை ஒரு தலைவலியாக நினைக்காதீங்க. திருப்புகழை மனமும் வந்து கேளுங்க, பாருங்க, படிங்க.
அடிங்க
உங்களுக்கு படிக்கணுன்றதுனால தான் டிஸ்கிரிப்ஷனில் முழு பாடலையும் எனக்கு தெரியாத ஒன்றை உங்களுக்காக அவசியப்பட்டு தெரிஞ்சு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் போடணுன்ற அவசியம் இல்லை, சும்மா பாட்டு லைனை போட்டு போய்க்கினே இருக்கலாம். நான் பாடணும் அப்படின்னு நீங்கள் கேட்கறதுனால நான் அதையும் பதிவேற்றுறேன். எனக்கு தெரியாத ஒரு வேலையே கஷ்டப்பட்டு தெரிஞ்சு அந்த வேலை எவ்வளோ தெரியுமா, இப்போ போடுறதுக்கு மேலே அது 1/4 மணி நேரம் டிஸ்கிரிப்ஷனில் பாட்டை ஏற்றிட்டா போகாது, அதை வேற கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும். அதுங்காட்டி நம்மளே சொந்தமாக டைப் பண்ணிடலாம் போலகுது. அந்த மாதிரி நிறைய இடர்கள் இருக்குது. இருந்தும் அதெல்லாம் நான் முருகப்பெருமானுடைய திருவருளாக நம்மளை வந்து இன்னொரு படிக்க முன்னேற்றுறாருன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டு தான் நான் செய்கிறேன். இது உங்களுக்கு வந்து பலன் அளிக்கணும், பலன் அடையணும். அதுதான் நம்மளுடைய பதிவினுடைய நோக்கம்.
சொல் விளக்கம்.
அருமையாக அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார் பாருங்க, இடருக்கு இடர் அப்படின்னு சொல்லி அந்த இடருக்கே இடர் கொடுக்கக்கூடியவன் நம்ம முருகப்பெருமான்.
இடர்
இப்போ நம்ம என்ன இடர் இருக்குது, அந்த இடரை எப்படி தீக்கிறாருன்றத பார்க்கலாம்.
சொல் விளக்கம்.
சொல் விளக்கத்தில் பொன் நிறைந்த வடமேரு மலை போல் விரைந்து சென்று சண்டை செய்த சூரனை இறந்து போகுமாறு சுட்டெரிக்க செலுத்திய கூறிய வேலனே.
சுட்டெரிக்க செலுத்திய கூறிய
வேடர் குலத்தவளாகிய ஒப்பற்ற குரத்தியும் மெய்மை திகழும் லக்ஷ்மியின் சிறந்த மகளுமான வள்ளி மகிழும்படி தினைப்புனத்துக்கு விரும்பிச் சென்ற மயில் வீரனே.
ஒப்பற்ற குரத்தியும் லட்சுமியின்
நெருக்கமாய் வளர்ந்துள்ள தாழை மடலின் தழைகள் சேர்ந்த வயல்களை உடைய திருவண்ணாமலையின் தெருக்களில் வாழ்பவனே.
வளர்ந்துள்ள தாழை வயல்களை திருவண்ணாமலையின் தெருக்களில்
உலகுக்கும் சிவனுக்கும் உமாதேவிக்கும் இமையாத விழிகளை உடைய தேவர்களுக்கும் அரசனாகிய பெருமாளே.
வெளிகளை அவர்களுக்கு அரசனாகிய பெருமாளே.
அவங்கெல்லாம் கேட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏங்க எங்களுக்கு இந்த வேலை கொடுத்துருக்குறீங்க, நாங்கள் இதெல்லாம் வந்து எங்களுக்கு தூங்குறதும் ரெஸ்ட் எடுக்கிறதுலையே வேலையெல்லாம் போயிடுச்சுன்னா எங்களால் சுறுசுறுப்பாக வேலை செய்ய முடியல, அதனால் கண்ணிமிக்காமல் வேலை பார்க்கணும் அப்படின்னாக்கா எங்களுக்கு அதுக்கான இது கொடுங்க, ஊக்க மருந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தான் கடலை கடைஞ்சி சிவபெருமான் அமுதத்தை தேவர்களுக்கு கொடுத்துட்டார்.
எடுத்தாங்க
அதனால் அவங்க அமுதத்தை சாப்பிட்டதுனால கண் இமையாதவர்கள், அவங்களுக்கு தூக்கம் பசி இதெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஆகையினால அதை சொல்கிறார். நீங்கள் மட்டும் எப்படி இருக்கிறீங்க, அவர் தானே அது எல்லாமே, அவருக்கு இல்லாத பூஸ்டா. அது மாதிரி உலகுக்கும் சிவனுக்கும் உமாதேவிக்கும் இமையாத விழிகளை உடைய தேவர்களுக்கும் அரசனாகிய பெருமாளே.
தேவிக்கும் உண்மையாக
அந்த தேவர்களை சொல்லும்போது தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க ஏற்கனவே அவங்க இமைச்சாங்கன்னா நம்ம கதையே முடிஞ்சு போச்சு. சிவனும் பார்வதி இமைச்சாங்கன்னா நம்ம வேலை முடிஞ்சிடுச்சு. இப்பயே சொல்கிறாங்க பாருங்க, கடலுக்கு அடியில் நிலநடுக்கம் இருந்தாலும் நம்மளுக்கு ஒன்றும் வராது அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்ம வேலை முடியணும்னா சிவபெருமான் இப்படி ஒரு ஆசை அசஞ்சாருன்னா போச்சு. அந்த மாதிரி. ஆனால் நடனம் ஆடிக்கிட்டே இருக்காரு, அது வேற விஷயம். அந்த இயங்கிறதே அவருடைய நடராஜ தத்துவம் தான். ஆகையினால இவங்க கேட்குறாங்களாம், தேவர்கள் இமையாத விழிகளை உடைய தேவர்களுக்கும் அரசனாகிய, அவங்களுக்கெல்லாம் அரசனானவர் நம்ம முருகப்பெருமான்.
தேவர்களுக்கு
தேவர்களுக்கு அரசனானவன் நம்மளுக்கும் அரசனா வந்து நம்மளை ஆளக்கூடியவன். நம்ம கூப்பிட்ட உடனே ஓடி வர்ற நம்ம வீட்டு வேலைக்காரன். எப்படி பாருங்க, இது மாதிரி ஒரு ஆள் கிடைப்பாங்களா? கூப்பிட்டா வேலைக்காரனாகவும் வராரு, நம்மளை அடக்கி ஆளக்கூடிய அரசனாகவும் வராரு, நம்மளுக்கு நல்ல நண்பனாகவும் வராரு, என்னவா இல்லை குழந்தையாவும் வந்து நம்மளுடைய குறையை தீர்க்கிறாரு.
எல்லாமே
எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள்.
சேர்த்து எழுதின பாடலை பாடுவோம். இடருக்கிடராகிய கொடுமை கணை மேல்வரு மிருதிச் சிறு கால்வரு மதனாலே இயலை தரு கானக இயலை தரு கானக முயலை தருமேனியில் எரியை தரு மாமதி நிலவாலே தொடரக் கொடுவாதையில் கரை மேலலை தொலையத்தனி வீசிய கடலாலே துணையற்றணி பூமல ரணயிற்றணியேனுயிர் துவளத்தகுமோ மோதுயர் தொலையாதோ வடபொற்குளமேருவின் முடுகிப் பொரு சூரனை மடியச் சுடையேவிய வடிவேலா மரவக்குளம் மாமொரு குரமை திருமாமகள் மகிழப் புனமேவிய மயில் வீரா அடரப்படர் கேதகை மடலிற்றழை சேர்வய அருணை திருவீதியில் உறைவோனே அவனித் திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே அவனித் திருமாதொடு சிவனுக்கிமையாவிழி அமரர்க்கரசாகிய பெருமாளே அமரர்க்கரசாகிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த திருப்புகழை அனைவரும் கேளுங்க, பாடுங்க, படிங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். நமக்கு நாமளே குறை சொல்லிக்கூடாது. ஏன்னா நான் எந்த திருப்புகழ் வகுப்புலையும் போய் படிக்கல. இது முருகப்பெருமானுடைய திருவருள். இது எல்லாருக்கும் யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். என்னுடைய அனுபவங்களை தான் உங்களாண்ட சொல்கிறேன். நான் அடுத்தவங்களுடைய அனுபவத்தை சொல்கிறதில்லை. எனக்கு சிவபெருமானம் முருகப்பெருமானம் எப்படி அள்ளி கொடுத்துருக்குறாங்க, நான் எப்படியாக அந்த கஷ்டத்தில் இருந்தெல்லாம் நான் மீண்டு வந்திருக்கேன்றது தான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன். எனக்கு 98 99 என் தைராய்டுனால எனக்கு குரல் வளம் போயிடுச்சு. தகர டப்பாவுக்குள்ளே ஏதோ கத்துற மாதிரி ஆகிப்போச்சு. எல்லா வாய்ஸும் பாடுவேன், எல்லாருடைய ஃபீமேல் வாய்ஸு, ஜென்ஸ் வாய்ஸு எல்லாம் பாடுவேன். குரல் போயிடுச்சு. குரல் போயிட்டு பிறகு கீ கீன்ற சத்தம் மட்டும்தான் வரும். நல்லா பாடவே முடியாது, டம் கட்டி பாட முடியாது. அப்படி ஆகிப்போச்சு என்னோடய குரல். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கிட்டே போய் அழுதேன். எங்கள் அப்பா கிட்டே அழுத உடனே அப்போ தேவாரம் திருவாசகம் பாடிக்கிட்டு இருந்தேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், என்னம்மா உனக்கு தேவாரம் திருவாசகம் பாட தானே வேணும், இந்த ஓப்பன் த்ரோ அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த தொண்டை வளத்தை கொடுத்தார். ஆகையினால இப்போ இது வந்து எங்கள் அப்பன் போட்ட பிச்சை. பாருங்க, குரலே சரியில்லை, தைராய்டுனால எனக்கு அவ்வளோ ஒரு வேதனை இருந்தது. அதையெல்லாம் தீர்த்து கொடுத்தவன் என்னுடைய சிவபெருமான். அவர் ஈன்ற இந்த அழகு தெய்வம் நம்மளுக்கு பல விதத்திலையும் ஓடி வந்து துணை செய்யக்கூடிய செல்வம்.
செல்வம் முருகன்
முருகப்பெருமானால் நான் அடைஞ்ச நிம்மதியும் சந்தோஷத்தையும் உங்களாண்ட நிறைய இருக்குது பகிர்ந்துக்கிறதுக்கு. இப்போ சொல்லுவாங்க, வாழ்ந்தாதான் match for each other. English தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. அதாவது நீண்ட காலம் இவங்க நான் கணவன் மனைவியாக பொருத்தமாக வாழ்ந்தாங்க அப்படின்றது வாழ்ந்த பிறகு தான் சொல்லணும். எங்களை அப்பயே சொல்லுவாங்க, ரெண்டு பேரும் நல்ல பொருத்தமான ஜோடி அப்படின்னுட்டு. வாழ்ந்து காமிக்கணும். வாழ்ந்த பிறகு தான் அதுக்கான அர்த்தம் இருக்குது. நான் கல்யாணம் முடித்து வந்து 40 ஆண்டு காலம் ஆகுது. என் கணவரை கல்யாணம் முடித்து 40 ஆண்டு காலம் ஆகுது. இது என் பெருமான் முருகப்பெருமானுடைய திருவருள். அவரும் முருகர் மேலே பக்தி, நானும் முருகர் மேலே அப்படி ஒரு பக்தி. என் நேரமும் உபாசம் இருப்பேன், விரதம் இருப்பேன். ஆடி கிருத்திகைன்னா பேச மாட்டேன், அப்படிலாம் மௌன விரதம் இருப்பேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. நீங்கள் செவ்வாய் ஓரைய அந்த நேரத்தை மௌன விரதத்தை கடைப்பிடிங்க.
சஷ்டி
அந்த நேரத்தில் நீங்கள் கடைப்பிடிச்சி விளக்கு போட்டு தீபம் ஏற்றி உங்களுடைய குறைய சொல்லுங்கள்.
12
என் கையில் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அப்புறம் மன நிம்மதியோட ஒரு விளக்கேற்றி ஒரு டம்ளர் தண்ணி மொண்டு வச்சு முருகா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி மௌன விரதம் இருங்க. மௌன விரதம் இருக்கிறதுக்கு பேசுகிறவங்களுக்கு தான் அதை பற்றி இப்போ கச்சேரி நடத்துகிறாங்க, பேசணும் அவங்களுக்கு அதுதான் அந்த நேரம் அப்படின்னுட்டு. சும்மா இருக்கிற நாம அந்த ஓரையில் மௌன விரதம் இருந்து பாருங்க, உங்களுடைய வேண்டுதல் எவ்வளோ சீக்கிரம் நடக்குதுன்னு பாருங்கள். அந்த செவ்வாய் ஓரையில் உங்களால் முடிஞ்சால் விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய்க்கிழமையில் 3 முறை வரும். காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, 3 முறை நான் அர்த்த ஜாமத்தெல்லாம் எழுந்து பூஜை பண்ணியிருக்கிறேன்.
2 இரவு 8 1.
அந்த மாதிரி நம்ம ஒன்று அடையணும்னு நினச்சிட்டா வெறித்தனமாக வேலை செய்யணும். இப்படி செஞ்சுட்டா வந்துருமா, அந்த அந்த கொஸ்டினே வரக்கூடாது. இப்படி செஞ்சுட்டா வருமானீங்கன்னா அதுலேயே முக்கால்வாசி போயிடுச்சு. இப்படி செஞ்சு நான் அடையணும்ன்ற அந்த வெறித்தனம் இருக்கணும். நம்ம சக்ஸஸ் ஆகும். எந்த ஒரு வேலையிலையும் நம்ம ஆர்வமாக ஈடுபடணும். அவங்க சொன்னாங்க நான் செஞ்சேன்னு இருக்கக்கூடாது. என்னுடைய முழு முயற்சி இருக்கணும். அதுதான் எனக்கு முருகன் கொடுத்த பலம். எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடியவன் என் முருகன். பக்க பலமாக வந்து நிற்பான். நாம் யாம் இருக்க பயமேன், கவலைப்படாதடி, நான் இருக்கேன் உனக்கு. நான் எங்களுக்கு எந்த மனுஷாலும் உதவி இன்னும் யாரும் கிடையாது. எங்களை பார்த்து பொறாமப்படவும் எங்களை இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்கள தான் உண்மையாக சொல்கிறேன். அப்படி தான் இருக்கிறாங்க என் சொந்த பந்தங்கள்லாம். ஆனால் எல்லாருக்கும் நான் நன்மையை தான் செஞ்சேன், யாருக்கும் நான் தீமை செய்யலை. தெரியாமல் நடந்தால் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் எல்லாருக்கும் நல்லது தான் செய்திருக்கிறேன். ஆகையினால அதனால தான் முருகன் எனக்கு துணை செய்கிறாரு. நான் செய்கிறது தவறாக இருந்தால் என்னையும் திருத்துவார் இல்லையா? அதுதான் அவனாண்ட ஒப்படைக்கிறேன். என் குழந்தைங்களுக்கும் என் மக்களுக்கும் என் வயிற்றுல பிறந்த என் மக்களுக்கும் என் முருகப்பெருமான் தான் பாதுகாப்பாக இருக்கிறாரு. அவங்களுடைய வாழ்க்கை அவர் போட்ட பிச்சை அது என்னன்னைக்கும் நிலச்சிருக்கணும். அவர் கொடுத்த செல்வங்கள் இன்றைக்கி நாங்கள் வாழற வாழ்க்கையும் அவர் போட்ட செல்வமும் எங்களாண்ட நிறைஞ்சி இருக்கணும்னு திருச்சிற்றம்பலம் இந்த பெருமையை உங்களாண்ட சொல்கிறேன்.
திருச்சிற்றம்பலம். ஆறு
இப்படியெல்லாம் இருந்தாங்களா, அதை தான் நீங்களும் நினச்சி வழிபாடு பண்ணுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உங்களுக்கு
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம்.
ஆறுமுகம் வாழ்க, முருகன் திருவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.